அனைவருக்கும் வணக்கம். நடராஜ் ஜோதிடா ஆய்வு மையம், வீரகனூர். ஜோதிட தகவல் வரிசையில் கிரக பெயர்ச்சி, அதாவது கோச்சார கிரக பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி வரிசையில் விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு ராகு கேது பெயர்ச்சி மே மாதம் நடக்கக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி எவ்வாறு இருக்கும் என்ற தகவல்களை இந்த பதிவில் காண்போம். அதற்கு முன்பாக ஜோதிடம் மற்றும் வாஸ்து எண்கணிதம் சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான சந்தேகங்களுக்கும் நடராஜ் ஜோதிட ஆய்வு மையத்தை அணுகவும். இந்த பதிவை காணும் அன்பர்கள் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்வோம். சரி, இந்த விருச்சிக லக்னம் என்பது காலச்சக்கர வீதியில் 8ஆம் வீடாம். இதன் அதிபதி செவ்வாய். இந்த உலகத்தில் உள்ள நுட்பமான எண்ணங்கள், சிந்தனைகள், செயல்கள், கண்ணுக்கு தெரியாத விஷயத்திலே போராடி மீட்கக்கூடிய எண்ணமும், தேங்கியுள்ள நீர் எவ்வாறு ஓடிக்கொண்டே இருந்தாலும் அதை ஒரு நிலையாக ஸ்டெபிலேட் பண்ணி மனிதனுக்கு பயன்படக்கூடிய எண்ணம், சிந்தனைகள், செயல்கள் இது அனைத்துமே கொடுக்கக்கூடிய ஒரு நிலையான ஸ்திரத்தன்மையான ஒரு இனிமையான தொகுப்பை கொண்ட இந்த விருச்சிக லக்ன நேயர்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி எவ்வாறு இருக்கும் என்ற விஷயத்தை இதில் பார்ப்போம். பொதுவாக இந்த விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த ராகுவானது 5ஆம் இடத்திலிருந்து 4ஆம் இடத்திற்கும், கேதுவானது 11ஆம் இடத்திலிருந்து 10ஆம் இடத்துக்கும் பெயர்ச்சி ஆகின்றது. மற்ற கிரகங்கள் அனைத்துமே முன்னோக்கி செல்வதாக தோன்றினாலும் இந்த ராகு கேதுகளை வந்து பின்னோக்கி, அதாவது ஆன்டி கிளாக் வைஸ் என்று இங்கிலீஷில் ஆங்கிலத்தில் சொல்வார்கள். ஆன்டி கிளாக் வைஸ் எதிர்மறையாக சுழற்சிக்குரிய ஒரு கிரகமாக பாவிக்கின்றோம். கிரகங்கள் என்பது 7. இதில் சாயா கிரகங்கள், இந்த ராகு கேதுகள் என்பதுமே சாயா கிரகங்கள். இவர்களுக்கு வந்து வீடுகள் கிடையாது, நட்சத்திரங்கள் உண்டு. இந்த ராகுவினுடைய நட்சத்திரங்கள் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா காலச்சக்கர விதத்தில் 3, 7, 11 என்ற இன்ப திரிகோணத்தை ஆக்டிவேட் செய்யக்கூடிய ஒரு அமைப்பாகவும், கேது என்பது 1 5 1 5 9 என்ற நெருப்பு தத்துவத்தை அடிப்படையாக கொண்டது, ஆன்மீக தத்துவத்தை அடிப்படையாக கொண்ட கேதுவும், காற்று தத்துவத்தை அடிப்படையாக கொண்டு இயங்கக்கூடிய இந்த ராகுவும் ரெண்டும் எதிர்மறையானது. ராகுவானது எதையுமே வந்து ஒரு பிராட்பேண்டாக செய்யக்கூடிய ஒரு விஷயத்தை மிகப்பெரிய பப்ளிசிட்டியாக செய்யக்கூடிய அமைப்பை கொண்டது. கேதுவானது எதையுமே சுருக்கி நுண்ணிய நுட்பமாக இருக்கக்கூடிய அமைப்பை சற்று விளக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொண்டதாகும். இவ்வாறு இருக்க இந்த முதலில் ராகுவை பார்ப்போம். முதலில் விருச்சிக லக்னக்காரங்களுக்கு, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த ராகுவானத்துக்கு பயிற்சியாகும் பொழுது என்ன சார் நடைபெறும் என்ற விஷயத்தை நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்க வேண்டும். 4ஆம் இடம் வந்து வீடு, நிலம், வாகனங்கள், நாம் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள், தன்னுடைய தாயார், தாயார் வழி சார்ந்த விஷயங்கள், இவற்றை எல்லாமே நம்மளுக்கு வந்து குறிப்பிடத்தக்க பாவமாக இருக்கும். அதே மாதிரி இந்த 4ஆம் இடத்தில் தான் நம்மளுடைய அனைத்து விதமான பயன்படுத்தக்கூடிய அனைத்து விதமான பொருட்களும் நம்ம அங்கே தான் உள்ளது. அதனால் இந்த 4ஆம் இடம் வந்து காற்று ராசியாக காற்று ராசியில் உங்களுக்கு பயிற்சியாமல் வீடு, நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இதில் பிரச்சனை தீர்வுகள், மற்ற விஷயங்கள் அனைத்துக்குமே ஒரு நிலையான தீர்வுகளையும் எண்ணத்தையும், புதிய பொருட்களை, புதிய எலக்ட்ரானிக் பொருட்கள், புதிய அப்டேட் பண்ணுறது, மாணவருடைய எதிர்கால கல்விகள், சிந்தனைகள், இதற்கெல்லாமே ஒரு இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய ஒரு இனிமையான ஒரு காலத்துவமாக இந்த காலகட்டத்தை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். இதெல்லாம் வந்து ராகு கேதுகள் என்பது ஒரு ராசியை விட்டு இன்னொரு ராசிக்கு வந்து ஒன்றரை தோராயமாக 18 மாதங்கள், அதாவது ஒன்றரை ஆண்டு காலங்கள் எடுத்துக்கொள்ளும். இந்த ராகுக்கள் எப்பொழுதுமே இந்த ராகு என்பது 4ஆம் இடத்துல போனால் உங்களுக்கு வீடு, நிலம், வாகனங்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்திலேயே நன்மையோ தீமையோ நம்மளுக்கு ஏற்படுத்தக்கூடிய அமைப்பை கொடுத்திருக்கும். இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பணம், பொருளாதார விஷயத்துக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். இவர்கள் சிந்திக்கக்கூடிய ஆற்றல்கள் மற்றும் இந்த விஷயத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் இவர்கள் வந்து தன்னுடைய பொருளாதாரத்தை நிலைமையை ஸ்டாண்ட் பண்ணுவதற்கு ஒரு உகந்த காலகட்டமாக நாம் இதனை எடுத்துக்கொள்ளலாம். அதே மாதிரி மாணவர்களை கல்வி, உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயம் சற்று உணர்ச்சி வசப்படாமல் வயோதிகாரர்கள் இருந்தாலே இதிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். இதனால் உணர்ச்சி வசப்படும் பொழுது மிக அதிகமான உடலில் உள்ள ஸ்டெபிலிட்டி வந்து குறைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு, வழிமுறைகள், உடல்நல பாதிப்புகள் இதெல்லாம் ஏற்படுத்துறதுக்கு உண்டான ஒரு காலகட்டமாக நாம் கருத்தில் கொள்ளலாம். இதனால் வரை தீர்க்கப்படாத உள்ள பிரச்சனைகள் அனைத்தும் தீர்வுக்கு நடைமுறைக்கு வர காலகட்டமாகவும், தன்னுடைய சந்தோஷத்துக்காக சற்று பேணி காத்து இருந்தாலே அதிலிருந்து மிகப்பெரிய ஒரு உன்னதமான ஒரு காலகட்டமாக எடுத்துக்கொள்ளலாம். இதெல்லாம் எப்போ சார் நடைமுறைக்கு வரும் என்றால், உங்களுக்கு ராகு திசையோ ராகு புத்தியோ ராகு அந்தரங்க கோச்சாரங்கள் நடைபெறக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இந்த ராகுனுடைய இம்ப்ளிமெண்ட் ஆகும். ஒவ்வொரு கிரகங்களுமே அதனுடைய தன்னுடைய திசா புத்தி காலங்களில் நடப்பில் உள்ள ஸ்டோரேஜில் இருந்தாலும் உங்களுக்கு வந்து அவுட்புட்டை எடுத்துக் கொடுக்கும். அதனால் சந்திரன் என்பது தினச்சந்திரன் என்பது தினமும் ஒரு சந்திரன் ஒரு நட்சத்திரம் கிடக்கின்றது. அதனால் பூமிக்கு எவ்வாறு பருவகாலங்களை மாற்றுகிறதோ அதே மாதிரி மனித வாழ்க்கையில் உள்ள ஒவ்வொரு விஷயத்தையுமே வந்து டிரான்ஸ்மிட் பண்ணி நம்மளுக்கு கொடுக்கக்கூடியது இந்த சந்திரன் தான். சரி, அடுத்தது கேதுவானது நமக்கு என்ன சார் செய்ய போகிறது? கேதுவானது உங்கள் ராசி லக்னத்துக்கு 10ஆம் இடத்தில் இருப்பதனால் உங்களுடைய கர்மாக்கள் என்னதான் கர்மாக்களை தன்னுடைய சொந்த நட்சத்திர கர்மாக்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது 10ஆம் இடம் வந்து கர்மா, நாம் என்ன தொழில் செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் நீங்கள் இருக்கிறீர்களோ அந்த தொழிலாகவே நீங்கள் மாறிவிடுவீர்கள், சிந்தனையாகவே மாறிவிடுவீர்கள். இந்த தொழில் சிந்தனை எண்ணங்கள் இதில் எல்லாமே டெவலப் பண்ணி அபிவிருத்தி பண்ணதுக்கு உண்டான ஒரு காலகட்டமாக இதை கருத்து கொள்ளலாம். ஆகினால் இந்த ராகு கேது பெயர்ச்சி என்பது இனிமையான ஒரு தொகுப்பாக இருக்கக்கூடிய அமைப்பாகும். இதில் வந்து நீங்கள் வந்து உங்களுடைய உடல் நலத்தை சற்று பேணி காத்தாலே இதிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். பொருளாதாரம் மற்ற விஷயத்தில் வந்து நமக்கு வந்து ஸ்டெபிலிட்டியாக இருக்கும். கணவன் மனைவி உறவில் சற்று பிரச்சனை ப்ராப்ளத்துக்கு உண்டான ஒரு காலகட்டமாக நாம் இதை கருதலாம். சரி அன்பர்களே, நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.